எல்லோருக்கும் வணக்கம். பகவான் விஷ்ணுவின் 16 திருநாமங்களை பார்ப்போம். பகவான் விஷ்ணு நம்மை காக்கும் கடவுள். அவர் வைகுண்டத்தில் இருப்பவர். நம் வாழ்விற்கு பிறகு வைகுண்ட பதவியை அளிப்பவர். வைகுண்ட பதவி என்றால் என்ன? வைகுண்ட பதவி என்பது நம் வாழ்விற்கு பிறகு வைகுண்டத்தை அடைந்துவிட்டால் திரும்பவும் இந்த உலகத்திற்கு வந்து துன்பப்பட வேண்டாம். அதாவது பிறப்பு இறப்பு சுழற்சியிலிருந்து விடுபடலாம். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? இது கலியுகம் அல்லவா? கலியுகத்தில் சுலபமான வழி இருக்கிறது. அந்த வழி என்னவென்றால் இறைவனின் நாமத்தை சொல்வதுதான். பகவான் விஷ்ணுவிற்கு எண்ணிலடங்கா திருநாமங்கள் இருக்கிறது. அதிலும் முக்கியமானது மகாவிஷ்ணுவின் சகஸ்ரநாமம். சகஸ்ரநாமத்தை தினம்தோறும் ஒரு முறையாவது பாராயணம் செய்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். பகவானே கீதையில் சொல்லியிருக்கிறார். 6வது அத்தியாயம் 11வது ஸ்லோகத்தில், யார் என்னை எந்த பெயரால் அழைத்தாலும் அவர்களை அவ்வாறே ஏற்றுக்கொண்டு அருள்பாலிப்பேன் என்று கூறியிருக்கிறார். அதிலும் முக்கியமான திருநாமங்கள் 16. அந்த 16 பெயர்களை இப்பொழுது நாம் பார்ப்போம். மருந்தை உட்கொள்ளும் போது அவரை விஷ்ணு என்று அழைக்கலாம். உணவை உட்கொள்ளும் பொழுது அவரை ஜனார்தனன் என்று கூப்பிடலாம். படுக்க செல்லும் பொழுது அவரை பத்மநாபன் என்று அழைக்கலாம். திருமணத்தின் போது அவரை பிரஜாபதி என்று கூப்பிடலாம். யுத்தம் செய்யும் பொழுது அவரை சத்திரதாரி என்று கூப்பிடலாம். வெளியில் கிளம்பும் போது அவரை திரிவிக்ரமா என்று கூப்பிடலாம். நண்பனாய் அவரை பார்க்கும் பொழுது ஸ்ரீதரா என்று கூப்பிடலாம். கெட்ட கனவு காணும் பொழுது அவரை கோவிந்தா என்று கூப்பிடலாம். கஷ்டம் வரும்போது அவரை அழைத்தால் மதுசூதனா என்று கூப்பிடலாம். காடுகளில் பிரயாணங்களில் செல்லும்போது நரசிம்மரை அழைக்கலாம். நெருப்பால் துன்பம் வரும்பொழுது ஸ்ரீ மகாவிஷ்ணுவே என்று கூப்பிடலாம். தண்ணீரால் துன்பம் ஏற்படும் பொழுது ஸ்ரீ வராகன் என்று கூப்பிடலாம். ஆபத்தான மலையின் மீது ஏறும் சமயத்தில் ஸ்ரீராமா என்று நினைக்கலாம். நடக்கும் பொழுது உள்ளத்தால் அவர் பாதம் பற்றினால் அவரே வாமனன் என்று கூப்பிடலாம். இறக்கும் தருவாயில் அவரை நாராயணா என்று கூப்பிடலாம். எல்லா சமயங்களிலும் பக்தனுக்காக அருள ஓடோடி வருபவர் பகவான். அப்போது அவரை மாதவா என்று அன்புடன் கூப்பிடலாம். யுகங்கள் தோறும் பகவானுக்கு பல நாமங்கள் இருக்கிறது. கிருத்த யுகத்தில் ஸ்ரீ ஜெகநாதன், திரேதா யுகத்தில் ஸ்ரீ ரங்கநாதன், துவாபர யுகத்தில் ஸ்ரீ தேவராஜன், கலியுகத்தில் ஸ்ரீ வெங்கடேசன். நாமும் பகவானின் திருநாமங்களை உச்சரித்து தினம்தோறும் அவரை வேண்டி வணங்கினால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும்.
शान्ताकारं भुजगशयनं पद्मनाभं सुरेशं विश्वाधारं गगनसदृशं मेघवर्णं शुभाङ्गं लक्ष्मीकान्तं कमलनयनं योगिहृद्यानगम्यं वन्दे विष्णुं भवभयहरं सर्वलोकैकनाथम्।